விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் தான் கேப்ரில்லா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த கேப்ரில்லா இளம் வயது முதலேயே நடிப்பில் ஆர்வம் காட்டி வந்தார். விஜய் டிவியின் ஒளிபரப்பான ஜோடி நிகழ்ச்சி மூலம் முதன்முறையாக அறிமுகமானார். அதன் பிறகு தமிழ் சினிமாவில் முதன்முறையாக மூன்று படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு தங்கையாக நடித்திருந்தார். அந்த படத்தில் இவருக்கு நல்ல அறிமுகம் கிடைக்கவே பின்னர் சென்னையில் ஒரு நாள் படத்தில் நடித்திருந்தார். இதன் பிறகு பிக் பாஸ் சீசன் நான்கு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகுதான் அவருக்கு பட்டி தொட்டி எங்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதன் பிறகு பல்வேறு சீரியலில் களமிறங்கி தற்போது வரை நடித்துக் கொண்டிருக்கிறார். அது ஒரு புறம் இருக்க சோசியல் மீடியாக்களில் ஆக்டிவாக இருக்கும் கேப்ரில்லா தொடர்ந்து பல புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். இவர் எப்பொழுதுமே கவர்ச்சியான புகைப்படங்களை தான் வெளியிட்டு வருகிறார். இதன் மூலம் சீரியலை தாண்டி பட வாய்ப்புகளை பெறலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார். இவரது முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் இவருடைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பார்த்து ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துகளையும் லைக்குகளையும் வாரி குவித்து வருகிறார்கள். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Big Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.